அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், வயலூர் என்ற ஒரு கிராமத்துக்கு அங்கே போயிட்டுருக்கோம். வயலூர்னு சொன்னோடனே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும், திருச்சிக்கு பக்கத்தில் இருக்க வயலூர் முருகர் கோவில் தான். எனக்கும் அப்படி தாங்க ஞாபகம் வந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, என் ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தான், அடுத்த வாரம் நம்ம வயலூர்ன்ற ஒரு இடத்துக்கு போகலாம் மச்சி, அங்கே வந்து ஒரு நல்ல முருகர் கோவில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ அதனால் நான் அது திருச்சி பக்கத்தில் இருக்க வயலூர் தான் நினச்சேன். அவன் திடீர்னு வந்து சொன்னான், செஞ்சிக்கு போகிற வழியில் செஞ்சிக்கு பக்கத்தில் வேலூர் போகிற ரூட்டில் மலையனூருக்கு தாண்டி அடுத்த ரைட்டில் ஒரு சின்ன கிராமம் இருக்குது மச்சி, அங்கே தான் அது உள்ள தான் போகணும் அப்படின்னா. அங்கேயும் அதே முருகர் கோவில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னதால் நான் அவன் சொன்னபடி வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. போகுது போது பார்த்திங்கன்னா இடம் வந்து இந்த கிராமம் நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப செழிப்பாகவும் ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சுங்க. நாங்கள் போன டைம் பார்த்தா கிளைமேட்டும் கொஞ்சம் நார்மலாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் உள்ளே போக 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 பார்த்திங்கன்னா அந்த கிராமம் அப்படி என்ன சொல்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக மக்கள் தொகையே இல்லை. அங்கங்கே ஏதோ வீடுங்க இருக்குது, ஃபுல்லாக வயல்வெளிங்க, ஃபுல்லாக வயல்வெளிங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க அந்த ஊர். அதேமாரி இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் நம்ம அந்த கிராமத்தை எப்படியோ தேடி கீடி பிடிச்சி அந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு தேடி அங்கே கோயில்கிட்ட வந்துட்டேங்க. கோயில்கிட்ட வந்துட்டு தான் நினச்சேங்க. கடைசியில் கூகுள் மேப்பை வச்சு யூஸ் பண்ணோமா கோயிலோட பேக் சைடை காமிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்த ஒரு வயசானவர்கிட்ட கேட்டோம். அதுக்கப்புறமேட்டா அவர் வழி காமிச்சார். அந்த வழி வழியாக நாங்கள் எடுத்துகிட்டு அப்படியே போயிருந்தோம். உள்ளே போனால் தான் தெரியுது கோயில் வந்து பேக் சைடில் தான் நம்ம வந்து நாங்கள் நின்றுருக்கோம்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்குள்ளே போகும்போது தான் தெரியுது அங்கே ஒரு மலை, அந்த மலைக்கு மேலே தான் அந்த கோவில் இருக்குது உங்களுக்கு. அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் போய் வண்டியை நிறுத்திட்டோம். வண்டியை நிறுத்திட்டு பார்த்து தான் தெரியுது அந்த கோயிலுக்குள்ளே இதுவரையும் யாருமே போனதில்லாத மாதிரி தெரியுது. ரொம்ப பழைய கோவிலாக இருக்குது. அதுவும் இங்கே யாரும் இப்போ போயிட்டு வராத மாதிரியே தான் தெரியுது. ஏன் கேட்டிங்கன்னா ரொம்பவும் செடி கொடிகள்லாம் விழுந்து ஒரு மாதிரி காஞ்ச இலைகள்லாம் இடம் இப்போ தான் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, நல்லா தெரியுது. ஆனால் இருந்தாலுமே யாரும் போயிட்டு வராத மாதிரியே இருந்துச்சுங்க இடம். எங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா அது இவன் ஏதோ சொல்லியிருந்தானே சொல்லிட்டு நம்ம போய் பார்த்தோன்னா அந்த இடம் வந்து யாருமே யூஸ் பண்ணாத நிலமையில இருக்குன்ற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. உள்ளே போனால் இது காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருந்துச்சுங்க எனக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கோவில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க கோவில், நல்லா அந்த கோவில் அப்படின்னா சரி என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு மேலே ஏறி போயிட்டாங்க. மேலே ஏறி போனால் அந்த கோவில் பார்த்தா மூடி இருக்குது. என்னடா மூடி இருக்குன்னு அவங்க நண்பர் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டதும் போது சொன்னால், இதை நான் வந்து கூகுள் மேப்பில் நல்லா பார்த்த மாதிரி ரொம்ப பழைய காலத்து கோவில், இதை யாரும் இது வரையும் போனதில்லை, எந்த ஒரு இந்த கோவிலை பற்றி எந்த ஒரு வரலாறு பெருசாக எதுவும் இல்லை. ஆனால் நான் விசாரித்த வரையும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பழைய கோவில், ரொம்ப அழகான இடம், ஒரு சின்ன கிராமத்து மேலே இருக்குது, வா பார்க்கலாம்னு சொன்னால தான் வந்தோம். வந்தோம் பார்த்தா இங்கே எல்லாமே க்ளோஸில் இருக்குது. ஆனால் அவன் சொன்ன மாதிரி வந்து இடம் சரியான இடம், ரொம்ப அழகான கோவில். இந்த கோவில் மேலே போய் பார்த்தோம்னா வச்சுங்களேன் அந்த சுற்றி இருக்கிற கிராமமே ரொம்ப பச்சை பசேல்னு ரொம்ப அழகாக தெரியுதுங்க. ரொம்ப அழகான கோவிலுங்க. சரி நாங்களும் ரொம்ப நேரம் அங்கே வெயிட் பண்ணி பார்த்தோம். ரொம்ப நேரம் அங்கே இருந்துட்டு முருகர் கோயில் இருந்தால் திறந்து உள்ளே பார்ப்போம்லாம் பார்த்தோம், எங்கேயுமே பார்க்க முடியலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே திறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தால் மட்டும்தான் வருவாங்களாம். அதேமாதிரி வந்து ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷன் ஊருக்குள்ளே ஏதாவது திருவிழான்றா மட்டும்தான் திறப்பாங்களாம். திறந்தால் தான் அதுக்கப்புறம் உள்ளே போவாங்களாம். இப்போ யாரும் வந்து திறக்கவும் மாட்டாங்களாம். சரி, என்னடா இங்கே இவ்வளோ நேரம் இருக்குன்னு சொல்லிட்டு இறங்கி கீழே போய் சில சில ஆட்கள்கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த இடத்து மக்கள் அதிகமாக யாரும் வரதில்லை. வந்து போயிருந்தா அங்கேருந்து வருவாய் இருக்கும். அந்த வருவாயை வச்சு நம்ம இது பண்ணியிருப்பாங்க போலருக்கு. பெருசாக யாரும் மக்கள் வந்து போகாதனாலையும் அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் தொகை ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனாலையும் பெருசாக யாரும் அதுக்கு பணம் கொடுத்து இங்கே ஆள் வச்சு பார்க்குற மாதிரி இல்லாததுனால என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஆளுக்கு காசு கொடுக்க முடியாததுனால அங்கே யாரும் அதிகமாக போகிறது இல்லைங்களாம். ஆனால் திறக்கிறாங்களாம். முக்கியமான ஃபங்க்ஷன் நடந்தாலோ இல்லை இந்த மாதிரி சஷ்டி அந்த மாதிரி சதுர்த்தி வந்தால் மட்டும்தான் திறந்து அந்த கோவில் நிர்வாகத்துலேருந்து வந்து அதை சுத்தம் பண்ணி அந்த கோவில் படைச்சிட்டு போகிறாங்களாம். இதை நாங்கள் கீழே இருந்து தான் கேட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழையங்காலத்து கோவிலுங்க, ரொம்ப வரலாறு இருக்கிற கோவில்னு சொல்கிறாங்க. இதை பற்றி இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறோம். இப்போதைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் எங்களை மறக்காமல். அடுத்தடுத்த வீடியோ இது போய் நிறைய வீடியோ வரும். அடுத்த வாரம் நாங்கள் வந்து இங்கேருந்து நாகப்பட்டினம் வரையும் போவோம். சிக்கல் சிங்கார வேலனை பார்க்குறதுக்கு நாங்கள் விழுப்புரத்துலேருந்து நாகப்பட்டினம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 170 கிலோமீட்டர் வண்டியில் தான் போவோம். அடிக்கடி வருஷம் வருஷம் போவோம். இப்போ இந்த